கடவுளே, சீக்கிரம் என் புருஷன் வந்து என்னைய வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும். இப்படியே உட்காந்து உட்காந்து தின்னு தின்னு அப்புறம் உடம்பு இதுக்கு பழகிட்டுன்னா வீட்டுல போய் வேலையே செய்ய முடியாம போயிரும்.
புரிஞ்சா சரிதான்.
ஆனா மன்னிப்பு கேக்குற வரைக்கும் நான் போகவே மாட்டேன்க்கா. ஏக்கா கொஞ்சம் போஸ்ட் போட்டு கொண்டு வாங்களேன், தாகமா இருக்கு.
ஓமா, உனக்கு வெக்கமாவே இல்லையாம்மா?
அதெல்லாம் பார்த்தாவா அழ முடியுமே?
என்ன இந்த நேரத்துல வந்திருக்காரு?
ஏ காமாட்சி, சாலை மீன் நைட்டு வாங்கி கொடுத்தோம்லாட்டி குழம்பு வச்சு ரெடியாக வை. மதியத்துக்கு நான் வந்து சாப்பிட்டுட்டு நம்ம மருமவளுக்கு எடுத்துகிட்டு போவேன்.
நான் என்ன வேலைக்காரியா சமையல்காரியா? மருமவள மருமவ ஒரு வேலையும் செய்ய மாட்டேக்கா. ஆ, நானும் மீன் குழம்பு வைக்க முடியாது, எனக்கு மீன் குழம்பு கஷ்டமா இருக்கு.
என்ன நல்லா நடிச்சிட்டு கிடந்த நேற்று வரைக்கும் இன்னைக்கு மூஞ்சி அப்படியே மாறிட்டு.
இல்லையே, இதான் என் உண்மையான மூஞ்சி. உலகத்தாய் கோவப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காவ, கோவப்படக்கூடாது.
ஏம்மா அந்நியனை மிஞ்சிரும் இந்த பொம்பளை.
குழம்பு தானே, மீன் குழம்பு வச்சு மீன் பொரிச்சு வைக்கேன். நீங்க போயிட்டாங்க.
மருமவளுக்கு டிஃபன் பாக்ஸில் நல்ல சுட சுட எடுத்து வச்சிருந்தேன். அதில் என்னத்தையும் போட்டு கலந்து கலந்து கொண்டு கிண்டு போட்டுறாதட்டி, உன்னை நம்பவே முடியாது. அப்படி எதுவும்னா மொதல் ஆளாக நான் தான் உனக்கு கேஷ் கொடுப்பேன். ஆமாம், நல்லபடியாக சமைச்சு கொடு, எதுவும் போட்டுறாதட்டி.
என்னை ரொம்ப மோசமா நினைக்கிங்க, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. நான் அப்படிப்பட்ட பொம்பளை கிடையாது.
நீ அப்படிலாம் செய்வ, அதான் முன்கூட்டியே சொல்லி வைக்க. சரி, நல்ல சோட சோறு, மீன் குழம்பு, பொரிச்ச மீன், அதுக்கப்புறமா சைடிஷ்க்கு ஏதாட்டும் அப்பளத்தையும் பொரிச்சு வையினே வாரேன்.
நல்ல வக்கனையா தான் திங்காரு, ஆனா உடம்பு தான் நாலு நல்ல எலும்பு வச்சுக்கிட்டு தெரியுதாரு.
அவரு சூதுவாது இல்லாத மனுஷன், அதான் உடம்பு போட மாட்டுக்கு. உங்களுக்கு உடம்பு பூரா கொழுப்பு.
உமா வாயம் போட்டு போ, போய் ஆடு, ஆடவெல்லாம் டங்கு டங்குன்னு போய் ஆடு.
ஆமா, பன்னெண்டு பாலபர்ஸ் இருந்தாவ இப்ப பதினஞ்சு ஆயிட்டு ஒரு ரீல் தப்பி போடணும்.
உமா, இன்னைக்கு என்ன பாட்டுக்கு ஆட போற?
ஆவி பறக்கும் டீ கடை, அவ வந்ததுனால பூக்கடை. என் புருஷனை வெறுப்பேத்தணும்ல.
போடு போடு, நல்ல நல்ல பாட்டா விட்டு வெறுப்பேத்து.
தலைவர் மாதிரி குணம் யாருக்குமே வராது. நல்ல மனுஷன். மலையே ஓ மலையே, புனகை தூவுறியே, துணையால் ஒரு துணையால் ரெக்க கட்டி பறக்கிறியே.
இவெல்லாம் ஒரு பொம்பளை. தூ.
காமாட்சி வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. பெறத்தாலோடி போய் கிச்சனுக்குள்ளே எப்படியாட்டு போய் ஒளிஞ்சிக்கிடணும். இருக்கிற அம்பட்டையும் பிறக்கிட்டு ஓடிடணும். இன்றைக்கி தான் நம்மளுடைய என்னது டாஸ்க்கு.
கேமரா எதுவும் இருக்குமோ?
மின்னுக்கு கேமரா இருக்கும். இப்போ நம்ம வந்ததெல்லாம் பதிவாயிருக்கும். நம்ம அப்படியே நைஸாக வந்துட்டு முனீஸ் முனீஸ்ன்னு சும்மா குரல் கொடுக்கணும். கொடுத்துட்டு நைஸாக ஓடிடணும். திருப்பி பின்னாடி செருவழியாக ஏறி விழுந்து நம்ம பின்னாடி போயிடணும். எங்கே பின்னாடி கிச்சன் கதவுக்கு.
ஏட்டி உன் பூனை சமந்தா நீ எல்லாம் பியாய் மாரி வளர்ந்துக்கிட்டு போகுது.
பிள்ளைய கண்ணு வைக்காதீங்கக்கா, சும்மா இருங்க.
அதுவும் உன்னை மாதிரி நல்லா திங்கு, உடம்பு தான் வைக்க மாட்டேங்குது பத்தியா? சமந்தா கியூட்டா இருக்கா. அதாட்டி க்யூட்டாக இருக்கு. அது பின்பக்கத்தை உன் மோரைக்கு நேராக தூக்கிட்டு நிற்கு, க்யூட்டாக இருக்கான். பூ
ஏக்கா சும்மா சும்மா சம்மந்தாவை ஏசிட்டு நடக்காதீங்கக்கா. அவன் எனக்கு எவ்வளோ வருஷமாக பழக்கம் தெரியுமா? ஆ சரி, இப்போ நம்ம வந்து முனிசு முனிசுன்னு குரல் கொடுத்துட்டு ஓடிடணும். முனிசு, ஏ முனிசு.
முனீஸ் ஏன் தங்கச்சி இல்லையா? சரி நாங்க போயிட்டாரோம்.
முனீஸ் என்கின்ற முனீஸ்வரி, முனீஸ் என்கின்ற முனியம்மாள், எங்க இருக்க எங்க இருக்க எங்க இருக்க? நாங்கள் போயிட்டாரோம்.
இப்போ நம்ம வந்துட்டு போன மாதிரி தான் இருக்கும். பின்னாடி ஓடி போய் கிச்சனுக்கு போயிடுவோம் வாங்க.
எதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாம், இங்கே வந்திருக்கே வேண்டாம், நேராக அங்கேயே குதிச்சிருக்கலாம்.
நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
ஏதோ சத்தம் கேட்டது, ஆளவு வந்துச்சோ? மிந்தியாவது கேமரால எடுத்து எடுத்து பாப்ப யார் வந்தாவோன்னு. இப்போ அது ஒரு ரிப்பேர் ஆகி கிடக்கு, சரி பண்ண மாட்டேக்காவ. எப்படியாட்டும் உலகத்தாயிட்ட போய் போய் இந்த மோனிஸை வீட்டை விட்டு விரட்டிடணும். அப்புறம் என் புருஷனை நாயா மாற்றி கெட்டி போட்டுறணும். அப்புறம் என் மவன் சிவாவை நில்லுனா நிற்கணும், உட்காரனா உட்காரணும், அந்த மாதிரி மாற்றிடணும். திரிசாவையும் அதே மாதிரி அம்மா அம்மா அம்மான்னு இங்கேயே வந்து கிடக்கணும். அவள் பிள்ளையை கொண்டுட்டு இங்கேயே வந்திருக்கணும். அவள் மாமியார் அவள் போட்டு அடிக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாக மாற்றி கொடுத்துச்சுன்னா உலகத்தாய்க்கு நான் செலவு வைப்பேன். சரி போய் வேலையை பார்ப்போம், மீன் கழுவணும். எப்பா ஒரு வழியா மீன் குழம்பு வச்சு நல்ல சுட சுட சோறு பங்கியாச்சுப்பா. இன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு பிடிச்ச ஆரஞ்சு மிட்டாய், தேங்காய் பருப்பி, பாதாமி, இங்கே பூரா முந்திரி, அதுக்கப்புறமா தியாரிச்சம்பழம் எல்லாம் கண்ணாடி டப்பால போட்டு போட்டு அடைச்சி அடைச்சி தம்பி.
எக்கா சுட சுட மீன் குழம்பு, சோறு, நிறைய பண்டங்கள்லாம் இருக்கு.
ஐயோ பார்த்தாலே நாக்கு ஊறுது. இன்னைக்கு அவ்வளோதையும் கிச்சனே தொடச்சி விட்டு போயிடணும்.
ரெட்டப்பள்ளி போயிட்டு வாங்க உள்ள போவோம். என்ன என்ன ஐட்டங்களோ ரெட்டப்பள்ளு வீட்டினிலே.
எனக்கு பிடிச்ச பாதாம் முந்திரி எல்லாம் இருக்கு.
எட்டு இதெல்லாம் கொஞ்சம் சூப்பர் மார்க்கெட்டாக நிறைய இருக்கும்ல.
என்னதான் சூப்பர் மார்க்கெட்டா இருந்தாலும் அடுத்த வீட்டுல எடுத்து திங்கிறதே தனி சுகம்.
கரெக்டாக சொன்னட்டி என் செல்ல குட்டி. சமந்தா நீ போய் விளாடு போ, ஏதாவது எடுத்து தின்னு. காமாட்சி வந்தால் காலை கடிச்சிரு. ஏம்மா ஒத்தியில திங்காதுங்க, இருங்க வாரேன்.
மீன் குழம்பும் சோறும் இருக்கு. இதை நம்ம இங்கேயே தின்னு முடிச்சுட்டு இந்த பாட்டில் பூரா ஆளுக்கு ஒரு ஒரு பாட்டெல்லாம் பிறக்கிறோமா?
ஆ super idea.
போடுங்க போடுங்க, சோத்த போடுங்க.
இம்மா எனக்கு இடம் கொடுங்கம்மா குந்தாணிகளா.
வா நெட்டவள்ளி, இங்க உட்காரு.
ஏக்கா சத்தம் கேட்காம சாப்பிட்றணும்க்கா, அப்புறம் இந்த ரெட்டை பல்லு வந்துருவா.
என்ன ஒரே சத்தமா கேக்கு? இடி இடி வாரம் நினைக்க வாரம் நினைக்க அடியில புகுந்து ஒளிஞ்சுக்கிடுங்க ஒளிஞ்சுக்கிடுங்க.
சமந்தா ஓடு டீ.
சாத்தே இந்த பியாதி எடுப்போம் பூனெல்லாம் அழைக்குது. சூ சூ. எம்மா என்ன கத்து கத்துது? காலைகளை கடிச்சுன்னா ஊசிலாம் போடணும். சூ சூ.
பார்த்தீங்களா வளர்த்தா இப்படி வளர்க்குறேங்க சமந்தா, பார்த்தீங்களா இப்படி ஆளுக்களை விரட்டுதா.
உன் சம்மந்தம் பூனையே கிடையாது பியாய்.
அப்படிலாம் பேசாதீங்கக்கா பிள்ளைய.
எங்க வீட்டுல எத்தனை மீன் வந்து ஆட்டையை போட்டு போயிருக்கா தெரியுமா?
பூனைனா அப்படித்தான் இருக்கும்.
வாங்க கேர்ள்ஸ், மீன் குழம்பு திம்போம்.
எந்த ஒரு சிரிப்பு சிரிப்பெல்லாம் சிரிய.
கீதா ஆண்டி.
அழகு சிரிப்புக்கு சொந்தக்காரி எங்க ஏஞ்சலு.
ஏம்மா சீக்கிரம் சாப்பாட்டை போடுங்கம்மா, நேராவது.
என்னக்கா ரெண்டு பொரிச்ச மீன் ரெண்டு குழம்பு மீன் தான் வச்சிருக்கிய?
ஆமாட்டி சரின்னா பிசுனாரியா இருப்பா போலுக்கு. மொத்தமே ஆறு குழம்பு மீனும் ஆறு பொரிச்ச மீனும் தான் செஞ்சு வச்சிருக்கா.
ஒரு பொம்பளை வெறும் பத்து மீனையா வாங்கி குழம்பு வைக்கும், என்ன பொம்பளையோ.
நெட்டவள்ளி ஆறு ஆறு பத்து கிடையாது, பன்னெண்டு டுவெல்.
ஏட்டி எனக்கு இங்கிலீஷ் எல்லாம் தெரியும் சரியா, நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம். நான் சும்மா உங்களை டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
என்ன ஓவியமா இருக்கு, சிரிக்காத தாய்.
கடை கடைன்னு தின்னுங்க, மூ முள்ளெல்லாம் தூரப்படாதுங்க, என் பிள்ளைக்கு போடுங்க.
Sherlin Papa முள்ளு தும்பாளா?
ஐயோ செர்லின் பாப்பாக்கு கிடையாதம்மா, சமந்தா என் பூனையை சொன்னேன்.
தெளிவா பேசிட்டி மெண்டல்.
சரி கடை கடைன்னு தின்னுங்க தின்னுங்க, வந்துட போகுது. ஐயோ சரியான சாப்பாடுக்கா, சூப்பராக இருந்தது பத்தியலா.
ஏன் அளவுக்கு டேஸ்ட் இல்லை. சரி போகும்போது இந்த டப்பாவெல்லாம் தூக்கிட்டு போயிடுவோம்.
டேட்ஸு முந்திரி இதெல்லாம் இருக்கிற டப்பாவை நான் எடுத்துக்கிறேன்.
அதுக்கு வந்து இந்த டப்பாவும் நம்ம தூக்கிறோம். ஆரஞ்சு முட்டையும் தேங்காய் முட்டையும் இருக்கிற டப்பா எனக்கு.
டேட்ஸு முந்திரிலாம் இருக்கிறது எனக்கு.
ஏஞ்சல் இது உனக்கே நியாயமா இருக்கா? உங்க கடையில என்னெல்லாம் வச்சிருக்க? நான் ஒரு கஷ்டப்பட்ட பொம்பளை, எனக்கு தரலாம்லாமா இதெல்லாம்? எவ்வளோ பேர் ஐடியாவோட முக்கியமான ரெண்டு தூக்கிட்டா.
ஆமா கீதா ஆண்டி, நீங்க பாவம், இதை நீங்க வச்சுக்கிடுங்க.
Thank you darling.
நான் அந்த பாதாம் டப்பாவை எடுத்துக்கிறேன்.
ஐயா இதை பார்க்காம விட்டேனே.
ஏம்மா பாதாமே ஒரு கிலோ தேவை போல நிறைய வாங்கி வச்சிருக்காள, எனக்கு ரெண்டு தாட்டி.
நீங்க மட்டும் எவ்வளவு வச்சிருக்கீங்க? எனக்கு என்ன கொடுக்கவா செஞ்சீங்க?
அப்படிதான் அப்படிதான் பழைய ஏஞ்சல் வாரா, வா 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 வாட்டி பழைய ஏஞ்சல்.
சோத்துக்கு அடிச்சுட்டு சாவறதுக்கு பாரு பழைய ஏஞ்சல் வர்றதான்.
கேர்ள்ஸ் ரொம்ப நேரம் நிக்க வேண்டாம், ரெட்டப்பள்ளி வந்துருவா, வாங்க ஓடிடுவோம்.
அந்த குக்கர் எடுத்துக்கிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நோ நோ அப்படிலாம் செய்யக்கூடாது.
நல்லவளா மாறிட்டாலோ ஏன்டி?
அப்புறம் எப்படி நாளை பின்ன சமைச்சு வைக்க நம்ம எடுத்து திங்க முடியும்? குக்கரெல்லாம் விட்டு வச்சிடணும். பாத்திரங்களை தொடக்கூடாது, உள்ளே இருக்கிற பொருளை மட்டும் தான் திங்கணும்.
எப்பாடா நான் கூட திருந்துட்டியோன்னு பயந்துட்டேன். வாங்க போவோம்.
சமந்தா முறைச்சது போதும், வா போவோம் வீட்டுக்கு போவோம்.
அந்த சமந்தாக்கு ஒரு மீன் போட்டியாட்டி ஒத்தியாலே அமைக்கிட்ட அவ்வளோத்தையும்.
மீன் மண்டையெல்லாம் எடுத்து சமந்தாக்கு போட்டேன், உங்களுக்கு என்ன தெரியும்? வாங்க போவோம் நம்ம. டாட்டா பாய் பாய் காமாட்சி.
<laughs> சூப்பரான மீன் குழம்பு சாப்பிட்டாச்சு, வாங்க போலாம்.
ஏஞ்சல் எனக்கு கொஞ்சம் தாட்டி பாதாமு.
மூணு டப்பா வச்சும் இதுக்கு பாரு ஆசை அடங்கவே செய்யாது.
இல்லை நிறைய பாதாம் இருக்குது, அதான் எங்கள் கேக்கெல்லாம் தூவி விட்டா நல்லாயிருக்கும். இந்த குக்கர் மேலே தான் ஒரு கண்ணாக இருக்குது, கருப்பு குக்கர் சூப்பராக இருக்குது. சரி அடுத்த வாட்டி திக்கிறோம்.
ஏய் அம்மா, இன்னும் இந்த பூனை போலையா? சூ குழம்புல வாயில வச்சிடக்கூடாதே, ஓட வெளியே. ஏம்மா அங்க வச்சிருந்த மீன் குழம்பு காணும். என்னது இது? ஆ மீன் குழம்பு சட்டியே காணும். குக்கர் என்ன வெயிட்டே இல்லாம இருக்கு. யாத்தே ஒண்ணும் இல்லாமல இருக்கு. ஒரு குக்கர் சோறு பங்கி வச்சிருந்தனே. என் அந்த மனசை வேற வந்து கேப்பாரு, என்ன செய்ய?
காமாட்சி சாப்பாடு ரெடியா?
யாத்தடி வந்துட்டாரே.
என்ன டீ பியான்னு வாயை பிளந்துட்டு நிக்க?
ஏங்க ஒரு குக்கர் சோறையும் காணும், மீன் குழம்பையும் காணும்.
அது எப்படி டீ காணாம போவும்? கதை விட்டுட்டு தெரியுதியோ?
நெட்டவள்ளி பூனை தான் ஒன்று அலைஞ்சிட்டு இருந்தது, அதான் அம்பிட்டு தின்றுருக்கோம்.
ஆமா, நெட்டவள்ளி பூனை இவ குக்கரை திறந்து சோறு போட்டு தின்னு குக்கரை வலிச்சு நக்கிட்டு போவது. சோறு கறி பொங்காம இருந்துக்கிட்டு பொய்ய பாரு பொய்.
ஏதோ கொடுக்க வாரார் போல. ஏம்மா மண்டையில குட்டிவிட்டாரே.
சாப்பாடு இல்லைன்னா இல்லைன்னு சொல்லியிருக்கணும், பொய்க்காரி.
எங்க நான் செஞ்சு வச்சிருந்தேங்க காணும். பண்டு டப்பாவை காணும். எம்மா கிச்சனே தொடச்சி வச்ச மாதிரி இருக்கு. இதெல்லாம் ஒரு வேளை உலகத்தாயோட மகிமையா இருக்குமோ? எம்மாடி.